வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இரு மனம் இணைந்து ஒரு மனமாய் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானது. இந்த வீடியோவில் மிகவும் சிறப்பாக பொருந்தும் நட்சத்திரங்கள் மற்றும் முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இவற்றில் அடங்காத மற்ற நட்சத்திரங்கள் சுமாரான பொருத்தம் உடையவை ஆகும். இந்த வீடியோவில் மிகவும் பயனுள்ள விஷயம், உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தாத நட்சத்திரங்களை தெரிந்து கொள்வதன் மூலம் அந்த ஜாதகங்களை ஒதுக்கிவிட்டு மற்ற ஜாதகங்களை தேர்ந்தெடுக்கலாம். மிகவும் சிறப்பாக பொருந்தும் நட்சத்திரங்களை தெரிந்து கொள்வதன் மூலம் அதற்கு முன்னுரிமை அளிக்க உதவியாக இருக்கும். சரி, இருபத்தேழு பெண் நட்சத்திரங்களுக்கும் மிகவும் சிறப்பாக பொருந்தும் மற்றும் முற்றிலும் பொருந்தாத ஆண் நட்சத்திரங்கள் யாவை என பார்க்கலாம் வாங்க. உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொள்ள கீழே உள்ள பிளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.